வேலையில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளில் ஒரு நல் மாற்றம் வேண்டுமா? வரும் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் ஒன்பதாம் தேதி பஞ்சமி வராகி தாய்க்குரிய ஒரு எளிய சூட்சும மந்திர பரிகார வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாய் வராகியின் அருளால் உங்கள் வீட்டில் வரம் பல தேடி வரும். ஓம் சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்மனோன்மணி வராகி நமஸ்துதே. அஸ்தலட்சுமி சொரூபிணி அசதாரித்ய நாசினி இஷ்டகாமராயினி வராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சொரூபிணி வராகி நமஸ்துதே. ஓம் வம் வராகி நமஸ்துதே. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மண்ணுக்கு சொந்தக்காரி, மனமாற வேண்டுபவர்களுக்கு உடனே வந்து காட்சி தந்து ஆசியும் தந்து சகல செல்வங்களையும் தரக்கூடியவள் வராகித்தாய். அந்த வராகித்தாயை வழிபடுவதற்கு தேய்பிறை பஞ்சமி மிகவும் சக்தி மிக்க நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரியனோடு சேர்ந்து பஞ்சமி தாயையும் வழிபடுவதன் மூலமாக வேலை, தொழில், உறவுகள் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் சரியாகும். உங்களுக்கு அப்படி பிரச்சனைகள் அத்தனையும் சரியாகுவதற்கு நான் ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக இதை செய்யுங்க. அருட்பெரும் ஜோதி பஞ்சமின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வராகி தாய்க்குரிய மூல மந்திரத்தை சொல்கிறேன். சரியாக எட்டு அஷ்ட லட்சுமியின் உருவமாக இருக்கக்கூடிய அஷ்ட வராகியை நினைத்து எட்டு காசு எடுத்து அதில் மஞ்சளும் புனுகும் தடவி வைத்து கொள்ளுங்க. அந்த எட்டு காசை ஒவ்வொரு காசை கையில் வச்சுட்டு பதினோரு முறை பதினோரு முறை அந்த தாயோட மூல மந்திரத்தை சொல்லுங்க. மூல மந்திரம் காயத்ரி மந்திரமும் மூல மந்திரம். ஓம் ஷாமலாய வித்மகே ஹலகஸ்தாயி திமிகி தன்னோ வராகி பிரசோதயாத். இது அம்மாவோட காயத்ரி மந்திரம். அம்மாவோட மூல மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வராகி ஸ்வப்னம் டடடட ஹிம் பட் நமக. இந்த ரெண்டு மந்திரத்தைங்க மனமாற நீங்கள் பதினோரு முறை பதினோரு முறை சொல்லணும். ஒரு காசை எடுத்து உள்ளங்கையில் வைக்கிறீங்க, லெஃப்ட் கையில் வச்சு ரைட் கை மேலே வச்சு தொப்புள் கட்டை வச்சு பதினோரு முறை சொல்கிறீங்க. அந்த காசை அடுத்தடுத்து வெத்தலையில் வச்சுடுங்க. இந்த மாதிரி எட்டு காசுக்கும் சொல்லி முடிச்சுட்டு இந்த எட்டு காசையும் தஞ்சை பெரிய கோயிலில் வராகி தாய் இருக்காங்க, அந்த தாய்க்கு காணிக்கையை எடுத்து வச்சுட்டு என் வேலையில் என் தொழிலில் உறவுகள் இருக்கக்கூடிய சங்கடங்களை போக்கித்தா தாயே அப்படின்னு வேண்டுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த காசை வச்சு, இது வந்து சொர்ண ஆகர்ஷண வராகி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சொர்ணங்கிறது காசை தங்கமாக வச்சு பண்ணுறோம். தங்க காசை வச்சு ஆதி காலத்தில் பண்ணியிருக்காங்க. நம்ம தங்க காசை வச்சு பண்ண முடியாதுங்காட்டிக்கு காசையே தங்கமாக பாவித்து இதை செய்கிறோம். அப்படி செய்கிறதின் மூலமாக அந்த தாய் மனம் குளிர்ந்து நம்மளை கூப்பிட்றாங்க, இவங்களுக்கு நல்லது செய்யணும்னு செய்வாங்க. இது வெறும் பரிகாரமாக அல்லது வீடியோ பார்க்குறதுக்காக போடணும்னு நினச்சா கண்டுக்காதீங்க. உண்மையாக வராகி மேலே நம்பிக்கை இருக்குது, இதை உங்கள் கண்ணுக்கு இந்த வீடியோவை படம் வைக்கிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யணும். வரும் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்குங்க, அற்புதங்கள் ஏற்படுங்க. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வராகி தாயின் அருள் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கட்டும். நான் தொடர்ந்து பணவளக்கலைஞர் பயிற்சியை பல ஊரில் நடத்திட்டு இருக்கேன். இதை புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், பணத்தை வளர்த்தணும் அப்படின்னா நம்மளை வளர்த்தணும். நம்மளை வளர்த்தணும் அப்படின்னா நம்மளோட மனதை வளர்த்தணும். நம்ம மனதை செல்வ செழிப்பாக, ஆரோக்கியமாக, தெய்வ பக்தியோட, அபரீதமான நம்பிக்கையோட, வெற்றிகரமான மனிதராய் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா பணம் உங்களை தேடி வரும். அப்படி பணம் உங்களை தேடி வருவதற்குரிய ஒரு சூட்சமமான காந்த ஆகர்ஷண பயிற்சி தான் நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் கலையான பணவளக்கலை. நவம்பர் ஒன்பதாம் தேதி மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் பதினாறாம் தேதி சென்னையிலும், நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரையிலும், டிசம்பர் முதல் ஞாயிற்றுக்கிழமை இலங்கையிலும் நடைபெற இருக்கின்றது இந்த அற்புத பயிற்சி. கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. வரும் நவம்பர் பதினெட்டாம் தேதி ஸ்ரீ குபேரகிரிபலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நடக்குது. கண்டிப்பாக திருவண்ணாமலை நோக்கி அனைத்து அன்பர்களும் வாருங்கள். ஒரே ஒரு நாள் கிரிவலம் போனால் ஒரு ஆண்டில் நம் வாழ்வில் நியாயமான முறையில் பல விதங்கள செல்வங்கள் பெருகும். உங்கள் வாழ்விலும் அந்த அபரீதமான செல்வங்கள் பெருக கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் வராகி.